அமைச்சர் ஐ பெரியசாமி மீதான வீட்டுமனை ஒதுக்கீடு முறைகேடு வழக்கு விசாரணையை குற்றச்சாட்டு பதிவுக்காக வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் விருப்புரிமை ஒதுக்கீட்டின் கீழ் திருவான்மியூரில் வீட்டு மனைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் முறைகேடுகள் நடைபெற்றதாக அப்போதைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி உட்பட ஏழு பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. அமைச்சர் ஐ பெரியசாமியை தவிர மற்றவர்களில் சிலரை விடுவித்தும் சிலர் மீதான வழக்கை ரத்து செய்தும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்நிலையில் அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு எதிரான வழக்கு எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைச்சர் ஐ பெரியசாமி நேரில் ஆஜராக விலக்கு கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி குற்றச்சாட்டு பதிவுக்காக வழக்கு விசாரணையை வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டார்.